வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஆசிரியரிடமாற்றத்தில் பழிவாங்கல்கள், எம்பிக்களிடம் முறையிட்ட சங்கம். பரவும் போலி செய்திகள், பொதுமக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் வெளிநாட்டு மோகம் காட்டி மோசடி செய்தவருக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. மின் கட்டணத்தில் மாற்றமில்லை, இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதிரடி அறிவிப்பு. போராட்டத்தை உடனடியாக கைவிட்ட மின்சார சபை தொழிற்சங்கங்கள். செவ்வந்தியின் நேபாள பயணம், வெளியான அதிர்ச்சிகர பின்னணி. சோலார் பேனலுக்கான புதிய கட்டண முறை, வெளியான அறிவிப்பு. மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, ஆசிரியர் உட்பட மூவர் வைத்தியசாலையில். இன்று கடுமையான மின்னல் தாக்கம், ஒன்பது மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. காசா அமைதி ஒப்பந்தம் ட்ரம்பின் முன்மொழிவுகளுடன் கைச்சாத்து.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கை ஆசிரியர் சங்கம் இன்று இரண்டாவது நாளாகவும் வடமாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். இன்றைய போராட்டத்தை வலுப்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடினர். முன்னதாக ஆசிரியர் இடமாற்ற கொள்கையை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறும் தற்போதுள்ள ஆசிரியர் இடமாற்றத்தில் அரசியல் தலையீடு மற்றும் பழிவாங்கல்கள் காணப்படுவதுடன் அரசாங்கத்தின் கீழ் சில அதிகாரிகள் அவர்களின் சுயலாபத்திற்காக செயற்படுவதை நிறுத்துமாறும் கோரியே தாம் போராட்டத்தில் இறங்கியுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
பழிவாங்காதே, பழிவாங்காதே, ஆசிரியர்களை பழிவாங்காதே, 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 ஆசிரியர்களை பழிவாங்காதே, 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 ஆசிரியர்களை பழிவாங்காதே. வடமாகாண கல்வி திணைக்களமே மோசடிகளை செய்யாதே, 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 சீரழிக்காதே, சீரழிக்காதே, கல்வியை சீரழிக்காதே.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பணிகள் எவ்வித தடையுமின்றி இடம்பெற்று வருவதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. தரகர்கள் உள்ளிட்டவர்களால் பரவும் போலியான செய்திகளுக்கு ஏமாறாமல் இருக்குமாறு பொதுமக்களிடம் திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில அரசு நிறுவனங்களின் பணிகள் கடந்த தினம் தடைப்பட்டதாக வெளியான செய்திகளைத் தொடர்ந்து மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பணிகளும் தடைப்பட்டுள்ளதாக சில தரப்பினர் போலியான தகவல்களை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக தரகர்கள் இந்த சேவைகள் தடைப்பட்டுள்ளதாகவும் கூறி மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சேவை பெறுவோரை தேவையற்ற அழுத்தங்களுக்கு உள்ளாக்கி வருவதாக தற்போது செய்திகள் கிடைத்துள்ளதாகவும் அத்திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் நாரஹேன்பிட்டியில் உள்ள பிரதான அலுவலகத்தில் மேற்கொள்ளப்படும் புதிய வாகன பதிவு மற்றும் வாகன பரிமாற்ற பணிகள் எவ்வித தடையுமின்றி நடைபெற்று வருவதாகவும் வேரஹெர சாரதி அனுமதி பத்திர பிரிவின் பணிகள் மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஏனைய அனைத்து மாவட்ட அலுவலகங்களின் பணிகளும் தற்போது எவ்வித தடையுமின்றி நடைபெற்று வருவதாகவும் அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இது குறித்து விசேட கவனம் செலுத்துமாறும் தரகர்கள் உள்ளிட்டவர்களின் போலியான தகவல்களுக்கு ஏமாறாமல் செயற்படுமாறும் அத்திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. மின்சார கட்டணத்தில் எந்தவித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெறும் விசேட செய்தியாளர் சந்திப்பில் அந்த ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கே எல் சந்திரலால் இதனை அறிவித்தார். முன்னதாக ஆறு புள்ளி எட்டு சதவீதத்தினால் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட வேண்டும் என இலங்கை மின்சார சபை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு முன்மொழிவுகளை முன்வைத்திருந்தது. இது தொடர்பில் தொடர்புடைய தரப்பினர்களிடம் அந்த ஆணைக்குழு கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கோரியிருந்தன. அவற்றை பரிசீலித்ததை அடுத்து மின்சார கட்டணத்தில் எந்தவித மாற்றத்தையும் மேற்கொள்ளாது எதிர்வரும் மூன்று மாதங்களுக்கு தற்போதைய கட்டணத்தையே பேணி செல்வதற்கு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி பலரிடம் கோடிக்கணக்கான பணத்தினை பெற்று மோசடி செய்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த உத்தரவானது யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவருக்கே விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இவருக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் நான்கு முறைப்பாடுகளும் வவுனியாவில் நான்கு முறைப்பாடுகளும் காணப்படுகின்றன. அந்த வகையில் இதுகுறித்து யாழ்ப்பாண மாவட்ட நிதிசார் குற்றத்தடுப்பு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டார். பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். தாங்கள் முன்னெடுத்துள்ள சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை உடனடியாக கைவிட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. தங்கள் கோரிக்கைகள் தொடர்பாக எட்டப்பட்ட வாய்மொழி ஒப்பந்தங்களுக்கான எழுத்துப்பூர்வமான உறுதிப்பாட்டை பெற்றதைத் தொடர்ந்து இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக குறித்த தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஊழியர்களின் உரிமைகளுக்கான உத்தரவாதங்களை பெறுவதற்காகவும் இந்த போராட்டத்தை தொழிற்சங்கங்கள் முன்னெடுத்திருந்தன. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது ஒப்புக்கொள்ளப்பட்ட சலுகைகளை அதிகாரிகள் முறையாக ஆவணப்படுத்தியுள்ளனர் என்பதை தொழிற்சங்கங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. புதிய துணை நிறுவனங்களுக்கு மாறுதலின் போது ஊழியர்களின் உரிமைகள், வேதனம், ஓய்வூதியம் மற்றும் வேலை நிலைமைகள் ஆகியவை பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய இந்த ஒப்பந்தங்கள் சட்டபூர்வமாக செல்லுபடியாகும் என்பதற்காகவே எழுத்துப்பூர்வமான உறுதிப்பாடு அவசியம் என தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தியிருந்தன. இந்நிலையில் மின்சார கட்டணத்தில் எந்தவித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெறும் விசேட செய்தியாளர் சந்திப்பில் அந்த ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கே எல் சந்திரலால் இதனை அறிவித்தார். முன்னதாக ஆறு புள்ளி எட்டு சதவீதத்தினால் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட வேண்டும் என இலங்கை மின்சார சபை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு முன்மொழிவுகளை முன்வைத்திருந்தது. இது தொடர்பில் தொடர்புடைய தரப்பினர்களிடம் அந்த ஆணைக்குழு கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கோரியிருந்தன. அவற்றை பரிசீலித்ததை அடுத்து மின்சார கட்டணத்தில் எந்தவித மாற்றத்தையும் மேற்கொள்ளாது எதிர்வரும் மூன்று மாதங்களுக்கு தற்போதைய கட்டணத்தையே பேணிச் செல்வதற்கு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை குற்றச்சாட்டில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசார செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிய விதத்தை காவல்துறையினர் வெளிப்படுத்தியுள்ளனர். சந்தேக நபரான பெண் கொலைக்கு பின்பு மித்தேனிய பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்று அங்கிருந்து இந்தியாவிற்கு தப்பி சென்றதாகவும் அதற்கு ஜே கே பாய் என்ற நபர் உதவியுள்ளதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்போது செவ்வந்தி சுமார் ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் செலவழித்து இந்தியாவிற்கு தப்பி சென்று மூன்று வாரங்கள் அங்கேயே தங்கியிருந்துள்ளார். பின்னர் பேருந்து மற்றும் தொடருந்து மூலம் தப்பி சென்று ஏழு நாட்களுக்கு பிறகு நேபாளத்தை அடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையிலேயே நேற்று நேபாளத்தின் மலைப்பாங்கான பகுதியில் உள்ள ஒரு பலமாடி வீட்டின் மேல் தளத்தில் தங்கியிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை இசார செவ்வந்திக்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்ட மற்றொரு பெண்ணுக்கு கடவு சீட்டு தயாரிக்கப்பட்டு பல்வேறு நாடுகளுக்கு தப்பி செல்ல வழிவகுத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சூரிய மின்கல முறைமைகளில் இருந்து மின்சாரத்தை வாங்குவதற்கான புதிய கட்டண முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ளது. இந்த புதிய முறையின் கீழ் ஒரு கிலோவோட் மணி மின்சார அலகுக்காக நாற்பத்தைந்து ரூபாய் எண்பது சதம் செலுத்த மின்சார சபை தீர்மானித்துள்ளது. இந்த கட்டணம் மின்சாரத்திற்கான அதிக கேள்வி நிலவும் நேரமான மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு பத்து முப்பது மணி வரை சூரிய மின்கலத்தில் இருந்து விடுவிக்கப்படும் மின்சார அலகுக்கு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதிக கேள்வியுள்ள இரவு நேரங்களில் தேசிய கட்டமைப்பிற்கு மின்சாரத்தை வழங்குவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பகல் நேரங்களில் சூரிய சக்தியால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை சேமிக்க சூரிய சக்தி உற்பத்தியாளர்களை வலுச்சேமிப்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொட்டகலை பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஆசிரியர் ஒருவர் உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை எட்டு பதினைந்து மணியளவில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் கொட்டகலை எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்றதாக திம்புல பத்தனை போலீசார் தெரிவித்துள்ளனர். கொட்டகலையிலிருந்து ஹட்டன் நோக்கி தனது மகனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்றவர் முன்னால் சென்ற முச்சக்கர வண்டியை முந்தி செல்ல முயன்றபோது எதிர் திசையில் ஹட்டனிலிருந்து தலவாக்கலை நோக்கி சென்ற மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதியுள்ளார். இதில் ஹட்டனில் இருந்து தலவாக்கலை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளில் இருந்த இருவர் உட்பட மூவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த மூவரும் ஆரம்பத்தில் கொட்டகலை பிராந்திய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்தில் சம்பந்தப்பட்ட இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் கடுமையாக சேதமடைந்துள்ளன. இரு வாகனங்களின் அதிவேகமே விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என ஆரம்ப விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக திம்புலபத்தனை போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேற்கு சப்ரகமுவ, வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் இன்று கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ள வானிலை ஆய்வு அறிக்கையில் இன்றிரவு பதினொரு மணி வரை அமலில் உள்ளவாறு குறித்த எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையின்படி ஒன்பது மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் பதினான்கு மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக மழை, பலத்த காற்று, பலத்த மின்னல் உள்ளிட்ட காலநிலை மாற்றங்கள் அதிகரித்து வருகின்றது. இதனால் மக்களுக்கு அவர்களது உடைமைகளுக்கும் பலத்த பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. எனவே காலநிலை தொடர்பில் மக்களை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
காசா அமைதி ஒப்பந்தத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இஸ்ரேல் காசா இடையேயான போர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முன்மொழிந்த இருபது அம்சங்கள் கொண்ட ஒப்பந்தத்தால் முடிவுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் அறிவித்த காசா அமைதி ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக எகிப்தில் கையெழுத்தானது. எகிப்தின் ஷர்ம் எல் ஷேக் நகரில் ட்ரம்ப் மற்றும் எகிப்து ஜனாதிபதி அப்துல் பட்டா எல் சிசி தலைமையில் இந்த மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக ட்ரம்ப் எகிப்து வந்து சேர்ந்தார். இந்த மாநாட்டில் ஐநா பொதுச் செயலாளர் குட்டரேஸ் மற்றும் இருபதிற்கும் மேற்பட்ட உலக நாடுகளின் தலைவர்கள், அவர்கள் சார்பில் அனுப்பப்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.